ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தானியேல் புஸ்தகத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. பிரதானிகளின் தலைவன் யார்? விடை அஸ்பேனாசு. கேள்வி எண் 2. ஞானிகளை கொலை செய்ய புறப்பட்டது யார்? விடை ஆரியோகு. கேள்வி எண் 3. தன்னை சோதிக்கும்படி யார் யாரிடம் கூறியது? விடை தானியேல் மேல்சாரிடம் கூறியது. கேள்வி எண் 4. யூதர் மேல் குற்றம் சுமத்தியவர்கள் யார்? விடை கல்தேயரில் சிலர். கேள்வி எண் 5. சொப்பனத்தை கேட்டு திகைத்தது யார்? எவ்வளவு நேரம் திகைத்து சிந்தித்து கலங்கினான்? விடை தானியேல் சொப்பனத்தை கேட்டு ஒரு நாழிகை மட்டும் திகைத்து சிந்தித்து கலங்கினான். கேள்வி எண் 6. இருதய மேட்டிமையினால் சிங்காசனத்தில் இருந்து தள்ளப்பட்டது யார்? விடை நேபுகாத்நேச்சார். கேள்வி எண் 7. நீண்ட ஆயுள் உள்ளவரின் சிங்காசனம் எது? விடை அக்கினி ஜுவாலை. கேள்வி எண் 8. சூசான் அரண்மனை எங்கு இருந்தது? விடை ஏலாம் தேசத்தில் இருந்தது. கேள்வி எண் 9. வெள்ளாட்டுக்கடா எதை தரையில் தள்ளிற்று? விடை சத்தியத்தை தரையில் தள்ளிற்று. கேள்வி எண் 10. நீதி யாருடையது? விடை நீதி ஆண்டவருடையது. கேள்வி எண் 11. ஆண்டவருடைய பரிசுத்த பர்வதம் எது? விடை எருசலேம். கேள்வி எண் 12. முடிவு பரியந்தம் உண்டாவது எது? விடை யுத்தம், நாசம். கேள்வி எண் 13. என்னில் பெலனில்லை, மூச்சும் இல்லை என்றது யார்?
விடை தானியேல். கேள்வி எண் 14. உடன்படிக்கைக்கு துரோகிகள் எப்படியாய் மாற்றப்படுவார்கள்? விடை கள்ள மார்க்கத்தாராக மாற்றப்படுவார்கள். கேள்வி எண் 15. சமுத்திரங்களுக்கு இடையில் இருந்தது எது? விடை பரிசுத்த பர்வதம். கேள்வி எண் 16. ஆகாயத்தில் ஒளி மற்றும் நட்சத்திரங்கள் யார் யார்? விடை ஒளி ஞானவான்கள், நட்சத்திரம் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள். கேள்வி எண் 17. பாக்கியவான் யார்? விடை காத்திருந்து சேருகிறவன் பாக்கியவான். தானியேல் புஸ்தகத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. தானியேல் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.